மென்னோட கண்ட்ரோலோட இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, பெண்களே பெண்களுக்கு எதிரியாக தான் இருக்காங்க.
அது ரொம்ப ஒரு ட்ரூவான ஒரு வேர்ட் நீங்க சொன்னது.
ஆமாம், பெண்கள் தான் பெண்களுக்கு எதிரியே.
அதுக்கு ஃபர்ஸ்ட் எதிரின்னு சொல்லுவாங்க.
ஆமாம், ஜென்ஸ் கூட சில நேரம் அமைதியாக இருந்துருவாங்க. ஆனால் லேடிஸ் வந்து தான் பின்னாடி இருந்து, அது மாமியாராக இருக்கலாம், இல்லை கூட பிறந்தவங்களா இருக்கலாம், இல்லை வேறு யாரா வெளியில் இருக்கிறவங்களா இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம் அது.
ம்.
ஆனால் அதில் ஒரு பெண் தான் அதிகபட்சமாக ஒரு பெண்ணோட முன்னேற்றத்துக்கு தடையாக நிற்கிறாங்க.
தடையா இருக்கிறாங்க தான்.
அப்போது வந்து சுதந்திரம் எங்கே இருக்குன்னா, ஃபஸ்ட்டு நம்ம தான் க்ரியேட் பண்ணணும்.
அது கிரியேட் பண்ணணும். அது எல்லா பெண்களுமே
எல்லா பெண்களும் க்ரியேட் பண்ணிங்கன்னா ஆண்கள் தானாகவே அதை அமைதியாயிடுவாங்க.
அமைதியாயிடுவாங்க.
ஆக்சுவலி ஃபர்ஸ்ட்லி ஃபெமினிசம்ன்றது ரொம்பவே ஒரு நல்ல விஷயம்தான். ஃப்ரீடம் இருக்குதா, அதை வந்துட்டு ஒருத்தவங்களுக்கு அவங்களுடைய பர்ஸ்பெக்டிவ்ல ஃப்ரீடம்ன்றது வேரி ஆகும். இப்போ நான் என்னை பொறுத்த வரைக்கும் ஃப்ரீடம்ன்றது இருக்குதா, நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம நினைக்கிற விஷயத்த மிச்சவங்களை பற்றி யோசிக்காம நம்ம பண்ணணும். அந்த விஷயம் நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கான்றதை என்ஷூர் பண்ணிட்டு நம்மளுக்கே தெரியும் அது டிஸ்கம்ஃபர்ட்டாக இருந்தால் அது பண்ண வேண்டாம். நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இந்த விஷயம் எனக்கு பிடிச்சிருக்கு, நான் இதை பண்ணணுமா, தாராளமாக பண்ணலாம். That's it.